சொல்வது என்னன்னா, என் கூட இருக்கிறது ஒரு தெய்வ சக்தி செயல்படுறதுன்னு முன்னாடியே சொன்னாரு.
ம்.
பல முறை அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எந்த விதமான சேலஞ்சஸ் எல்லாம் என்னால ஃபேஸ் பண்ண முடியறது காரணம் வந்து, ஏன்னா எல்லாரும் கேட்கறாங்க அவரை, பல இன்டர்வியூஸ்ல அவரை கேட்கறாங்க, உங்கள்கிட்ட ஏது இவ்வளவு எனர்ஜி இருக்குது, எப்படி நீங்க அதை சமாளிக்கிறீங்க?
ம்.
அதாவது இந்தியா கடந்த 10 ஆண்டு காலத்துல பல சேலஞ்சஸை பார்த்துருச்சு, இதெல்லாம் நீங்க எப்படி சமாளிக்கிறேன்னா, அப்ப அவர் என்ன சொல்றாரு, பல முறை சொல்லியிருக்காரு, நான் சமாளிக்கிற காரணம் மக்களோட என் மேல வச்சிருக்கிற அன்பு, ஆசை, அவர் அவங்களோட என் மேல இருக்கிற நம்பிக்கை, அது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, என் கூடவே தெய்வ சக்தி செயல்படுகிறது. அதாவது ஒரு ஹையர் ஃபோர்ஸ் என் கூட இருக்கிறதுனால தான் என்னால பண்ண முடியறது.
ம்.
அதுக்குன்னு தான் தெய்வம்னு சொல்லல, தான் தான் தெய்வம், தெய்வம் தான் நான், அந்த மாதிரிலாம் அவர் சொல்லவே இல்லை. எந்த மாதிரி இவங்க சொல்ல பாக்குறாங்க, எதிர்கட்சிகள் அதுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்க பாக்குறாங்க. இப்ப சமீபத்துல நம்ம ஒரிசா கேம்பெயின்ல பூரியில அந்த சம்பித் பாத்ரான்னு பிஜேபி கேண்டிடேட் உளறிட்டாரு.
ம்.
பல பைட்ல சொல்லிட்டே வந்தாரு, எல்லாரும் மோடி இருக்காங்க, அதுல நம்ம ஜெகநாத் கூட, அதாவது லார்டு ஜெகநாத் கூட அவங்க கூட இருக்கான்னு ஒண்ணு சொல்லிட்டாங்க. அது ஸ்லிப் ஆகி அது பெரிய சர்ச்சைக்காகி அங்க ஒரிசா தேர்தலில் அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
என்ன மோடி தன்னை கடவுளா நினைக்கிறாரான்னு.
ம்.
பட் அவர் பல முறை, முதல் முறை இல்லைங்க, பல முறை அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது, என் கூட இருக்கிறது வந்து இது நான் செயல்படவில்லை, நான் மனிதனாக எங்கிட்ட எல்லார்ட்டையும் இருக்கிறதா எங்கிட்ட இருக்குது. ஆனா என்னை செயல்பட வைக்கிற சக்தி எது கேட்டீங்கன்னா, என்னோட மக்கள் என் மேல வைத்திருக்க நம்பிக்கை. ஏன்னா பல திட்டங்களை நிறைவேற்ற முடிஞ்சது, 4 கோடி வீடு கட்ட முடிஞ்சது, பல திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சக்தி, அதாவது கவர்மெண்ட்லயும் சரி, விடாம லீவ் எடுக்காம ரெஸ்ட் எடுக்காம எங்கேயும் சிங்கப்பூரோ மலேசியாவோ இந்த மாதிரி ஊர் சுத்த போனதே கிடையாது.
ம். ம்.
எந்த விதமான பிரேக் எடுத்து கிடையாது. ஊட்டியோ கொடைக்கானலோ மற்ற தலைவர்கள் போற மாதிரி எங்கேயும் நோ பிரேக், விடாம 24/7 நான் செயல்படுற காரணம் எனக்கு உள்ள இருக்கிற எனர்ஜி எங்கேருந்து வருது கேட்டீங்கன்னா, அந்த எனர்ஜி வந்து it's higher power that is giving.
ம்.
ஏன்னா பல இந்த காரியங்கள் என் மூலமாக என் காலத்தில் இந்தியா பல சாதனை அடையணும்னு சொல்லி அதுதான் அவர் சொல்றார். அவர் உண்மை சொல்றார். இப்ப நீங்க சொல்லலாம் இல்ல, எனக்கு பல நேரத்துல பல கடவுளோட அருள்ல தான் என்னால இது பண்ண முடிஞ்சதுன்னு சொல்றோம் இல்ல.
ம். ம்.
அதை சர்ச்சையா மாத்துறது யாரு? அதாவது எதிர்கட்சிகளோட கேம்பெயின் என்ன, இவர் ஒரு சர்வ அதிகாரி, தன்னை ஏதோ பெருசா நினைச்சிட்டு இருக்காரு, அவர் மாதிரி ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காரு, அதுல இந்த மாதிரி கமெண்ட்டையும் அதுல போடுறாங்க.
ம். ம்.
இது அவங்களோட நெரேஷனுக்கு இது சரி பண்ணிக்கிறாங்க, அவங்க நெரேட்டிவ்க்கு. என்ன, மோடி சர்வதிகாரி, மோடி யார் பேச்சு கேட்கறது இல்ல, தன்னை ஏதோ நினைச்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க என்ன சொல்றாரு, தான் தான் கடவுள் மாதிரி பேசுறாரு. அவர் கடவுள் மாதிரி பேசல, அவர் சொல்வது என்ன என்றால், சாதாரண மனிதன் போல நான் இருக்கேன், ஆனா மக்களை மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, மக்கள் என்கிட்ட எதிர்பார்க்கிற அந்த ஒரு தன்மை, அதற்கு தந்த மாதிரி எனக்கு கடவுளோட அருள் என் மேல இருக்குது, அதனால்தான் என்னால செய்ய முடிகிறது.
ம்.
இந்த 10 ஆண்டு காலம் பல சாதனைகள் செய்ய முடிஞ்ச காரணம் எனக்கு பல எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆனா பனி போல போயிடுது. அதைத்தான் சொல்லியிருக்காரு. அதை இவங்க கட்டாயமா ட்விஸ்ட் பண்ணுவாங்க. எதுக்கு ட்விஸ்ட் பண்றாங்க? மக்கள் மத்தியில கன்ஃபியூஷன் வரணும். ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க பாருங்க.
ம்.
வேற ஒண்ணும் இல்லைங்க, எதிர்கட்சிகளுக்கு பிரச்சனை என்ன இன்னைக்கு? எதிர்கட்சிக்கு பிரச்சனை என்னன்னா, எதிர்கட்சி தலைவர்கள் ஊழல் வழக்குல மாட்டிட்டு இருக்காங்க.
ம்.
முன்னெல்லாம் எந்த தலைவர்களும் மாட்டிட்டது கிடையாது. அவன் அவன் ஊழல் பண்ணிட்டு போயிடும், யாரும் கேட்கிற ஆளு கிடையாது. இதெல்லாம் தட்டி கேட்டு அவங்கள முழு உரிமை கொடுத்து சிபிஐ இடிக்கு இந்த கேஸ் எல்லாம் முடியுங்க, ஊழல் கேஸை விடாதீங்க சொன்னதுனால பல எதிர்கட்சி தலைவர்கள் அவன் மேல கோபமாயிட்டாங்க. இவர் யாரு மேலேயும் நடவடிக்கையாக இருந்தாங்க வச்சுங்க, எல்லாரும் மோடி ஜே ஜேம்பாங்க. அது அவரும் சொல்லியிருக்காரு.
ம்.
மோடியே சொல்றாரு, நான் ஒண்ணுமே செய்யாம இருந்திருந்தான்னா எதிர்கட்சிகள்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வரத்துனா, ஏன்னா நான் ஊழல் ஒழிப்பு சொல்லி தானே நான் வந்தேன், இது எல்லாத்தையும் மாத்துவேன்னு சொல்லி வந்தேன். நான் சும்மா இருந்திருந்தா எல்லாரும் என்ன, நானும் மன்மோகன் சிங் மாதிரி பேசாம இருந்தா எல்லாரும் சொல்லுவாங்க என்ன மாதிரி தலைவர் இல்லம்பாங்க. ஆனா நான் அதுக்காக வரல, மாத்திரத்துக்காக வந்தேன். சோ மாற்றம்னு ஒரு வரும்பொழுது அது அது சர்ச்சைக்குரிய விஷயமாக எனக்கு எதிர்த்து பேசுவாங்க. அதை பத்தி நான் கவலைப்படலைன்னு சொல்லியிருக்காரு. இது ஒன்றும் இது சர்ச்சைக்கு ஆகவில்லை, சர்ச்சைக்கு ஆகப்பட்டு இருக்கு.